puducherry நகரப்பகுதியில் உள்ள அரசு நிதியுதவி பெறும் பள்ளியை மூடும் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry நகரப்பகுதியான புஸ்ஸி வீதியில் ஜெயராணி அரசு நிதி உதவி பெறும் பள்ளி இயங்கி வருகிறது. 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை நடைபெறும் இந்த பள்ளியில் கடந்த காலத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வந்தனர். தற்போது இந்த பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து ஒவ்வொரு வகுப்பிலும் 20 மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் இந்த பள்ளியை மூடுவதற்கு பள்ளி நிர்வாகம் முடிவு செய்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இதனையடுத்து அந்த பள்ளியில் மாணவர் சேர்க்கையும் பள்ளி நிர்வாகம் கைவிட்டுள்ளது. இந்நிலையில் பள்ளியை மூடும் அரசின் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தொடர்ந்து மாணவர் சேர்க்கை நடத்த வலியுறுத்தியும் இன்று காலை பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்களின் போராட்டத்தால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் சமூக அமைப்பினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டம் நடைபெறவே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்களிடம் பள்ளியை தொடர்ந்து நடத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் அடிப்படையில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். puducherry பல்கலைக்கழகத்தில் அனைத்து படிப்புகளிலும் puducherry மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துணை ஜனாதிபதியிடம் முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தினார். புதுச்சேரியில் ராஜ்நிவாசில் ஆளுநர் கைலாசநாதன் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கருக்கு விருந்தளித்தார். அப்போது முதலமைச்சர் ரங்கசாமி துணை ஜனாதிபதியை சந்தித்து அளித்த மனுவில், மத்திய ஆதரவு பெற்ற நிறுவனங்களில் puducherry மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு தருவது ஒன்றும் ஒரு புதிய நிகழ்வு அல்ல. காரைக்காலில் உள்ள தேசிய தொழில்நுட்ப நிறுவனம் puducherry யூனியன் பிரதேசங்களுக்கு 50% இடங்களை ஒதுக்கியுள்ளது. அதேபோல மற்றொரு மதிப்புமிக்க மருத்துவ நிறுவனமான ஜிப்மர் 1964 துவங்கப்பட்டதிலிருந்து 25% இடங்களை ஒதுக்கி வருகிறது. ஆனால் puducherry பல்கலைக்கழகம் 64 படிப்புகளில் 18 படிப்புகளுக்கு மட்டுமே இடஒதுக்கீட்டை நீடித்துள்ளது. எனவே puducherry பல்கலைக்கழகத்தில் தற்போது வழங்கப்படும் அனைத்து படிப்புகளிலும் மற்றும் வரவிருக்கும் படிப்புகளிலும் 25% இடஒதுக்கீட்டை கூடிய விரைவில் வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தர வேண்டும் என்று துணை ஜனாதிபதியிடம் காங்கிரஸ் கட்சியினர் கோரிக்கை வைத்தனர். புதுச்சேரிக்கு 3 நாள் அரசு பயணமாக வந்துள்ள துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் நீதிபதிகள் விருந்தினர் மாளிகையில் தங்கியுள்ளார். அவரை புதுச்சேரி காங்கிரஸ் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, காங்கிரஸ் சட்டசபை தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பு குறித்து முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி கூறுகையில், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து அவசியம். பலமுறை சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றியும் மாநில அந்தஸ்து தரப்படவில்லை. இதுகுறித்து துணை ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்தோம். புதுச்சேரி மாநில அந்தஸ்து தருவது தொடர்பாக மத்திய அரசுடன் பேசி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினோம். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் வேந்தராக துணை ஜனாதிபதிதான் உள்ளார். பல்கலைக்கழக அனைத்து படிப்புகளிலும் 25% இடஒதுக்கீடு புதுச்சேரி மாணவர்களுக்கு தரப்படவில்லை. இது தொடர்பாகவும் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று வலியுறுத்தினோம். இந்த 2 கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததாக அவர்கள் தெரிவித்தனர். அகமதாபாத் விமான விபத்திற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில செயலாளர் அன்சாரி தெரிவித்துள்ளார். காரைக்கால் மாவட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் செயற்குழு கூட்டம் காரைக்காலில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜாகீர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் 4 மாதங்கள் தொடர் பிரசாரம் செய்ய உள்ளது. இது சம்பந்தமாக மாநில துணைத் தலைவர் தவூத் கைசர் மற்றும் மாநில செயலாளர் அன்சாரி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய செயல் திட்டம் குறித்து சிறப்புரையாற்றினர். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில செயலாளர் அன்சாரி, அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து குறித்து மத்திய அரசு விரிவான விளக்கத்தை அளிப்பதோடு விபத்திற்கான காரணத்தை கண்டறிந்து விபத்து நடைபெற காரணமாக இருந்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு புதிய வக்பு திருத்த விசாரணை நிறைவு செய்து தனது தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நிறுத்தி வைத்துள்ளது. இதுவரை உச்சநீதிமன்ற விதித்த இடைக்கால தடை தொடரும் எனினும் இந்திய முஸ்லிம்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக நீதியரசர்கள் நியாயமான தீர்ப்பை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நீட் தேர்வு முடிவுகளில் புதுச்சேரி மாணவர்களின் பட்டியலை மட்டும் வெளியிட கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில மாணவர் பெற்றோர் நலசங்க தலைவர் பாலா ஆளுநர் முதல்வருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், நீட் தேர்வினை புதுச்சேரி தேர்வு மையங்களில் வெளிமாநில மாணவர்களும் எழுதினர். எனவே தற்போது தேசிய தேர்வு முகமை வெளியிட உள்ள முடிவுகளில் இடம்பெற்றுள்ள பக்கத்து மாநில மாணவர்களை நீக்கி புதுச்சேரி மாநிலத்தை இருப்பிடமாக கொண்டவர்களின் தரவரிசை பட்டியலை மட்டுமே வெளியிட வேண்டும். அதேபோல புதுச்சேரி மாநில மாணவர்கள் பிற மாநில தேர்வு மையங்களிலும் தேர்வினை எழுதியுள்ளனர். அத்தகையவர்களின் பட்டியலையும் பெற்று தரவரிசை பட்டியலை தயாரிக்க வேண்டும்.
அதேபோல வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான இடங்களுக்கு போலி ஆவணங்களை பெற்று விண்ணப்பித்துள்ள மாணவர்கள் மீது சென்டாக் புகாரின் அடிப்படையில் புதுச்சேரி காவல்துறையில் தொடரப்பட்ட வழக்கின் தன்மையும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளையும் அரசும் சுகாதாரத்துறையும் வெளியிட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு திலகர் நகரில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு திலகர் நகரில் மூன்றாவது குறுக்கு வீதி விரிவாக்கத்திற்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைத்தல் பணிக்கு ரூபாய் 10,82,891 மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ஒதுக்கப்பட்டு பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி, இளைநிலை பொறியாளர் ஞானசேகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்காலில் 50 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு பணிகள் முடிவடைந்து இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ள புதிய நீர்த்தேக்க தொட்டிக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தும் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நகர பகுதிக்கு கூடுதல் குடிநீர் தேவைக்காக புதுச்சேரி அரசு சார்பில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் 50 கோடி மதிப்பீட்டில் 20 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் புதிய குடிநீர் குழாய்கள் அமைக்க பணிகள் தொடங்கி தற்போது முடிவடைந்த நிலையில் இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவில்லை. இதனால் நகர பகுதியில் பல்வேறு இடங்களில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு வராத புதிதாக கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு காரைக்கால் மக்கள் போராட்டக் குழு சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நீர்த்தேக்க தொட்டிக்கு மலர் வளையம் வைக்க சென்ற போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் நீர்த்தேக்க தொட்டிற்கு மலர் வளையம் வைக்க சென்றபோது போலீசார் அதனை பிடுங்கினார்கள். இதனையடுத்து காரைக்கால் மக்கள் போராட்ட குழுவை சார்ந்த 100க்கும் மேற்பட்டோர் புதிய நீர்த்தேக்க தொட்டி முன்பு புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு இன்று பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் வகையில் வருடந்தோறும் ஒரு மாத மாங்கனி திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாங்கனி திருவிழா வருகின்ற ஜூலை 8 மாலை மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியுடன் தொடங்குகிறது. முக்கிய நிகழ்ச்சிகளாக ஜூலை 9 காலை காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாணம், ஜூலை 10 மாங்கனி திருவிழா, முக்கிய நிகழ்வான சிவபெருமான் வீதி உலா வரும்போது மாங்கனி வீசி வழிபடுவது நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றன.
இதனை முன்னிட்டு இன்று மாங்கனி திருவிழா பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. முன்னதாக அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பந்தக்காலுக்கு பல்வேறு திரவியங்களுடன் அபிஷேகம் நடைபெற்றது. பின்பு மகா தீபாராதனையும் செய்யப்பட்டது. ஆலய நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் நந்தா ஜெயஸ்ரீதரனின் பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் நந்தா ஜெயஸ்ரீதரனின் பிறந்தநாள் விழா லாஸ்பேட்டை தொகுதியில் இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் லாஸ்பேட்டையில் உள்ள பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு நந்தா ஜெயஸ்ரீதரனுக்கு பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து மேலும் லாஸ்பேட்டை தொகுதியை சார்ந்த பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் NSJ Jayapal மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல்வேறு பிரிவுகளை சார்ந்த நிர்வாகிகள் நந்தா ஜெயஸ்ரீதரனை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் வணிக பிரிவு மாநில பொதுச் செயலாளர் நந்தா பூவராகவன் சிறப்பாக செய்திருந்தார். மதகடிப்பட்டில் வீடற்ற நரிக்குறவர் மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க கோரி கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மெயின் ரோடு மதகடிப்பட்டு பகுதியில் சாராயக்கடை பின்புறம் கடந்த 120 ஆண்டுகளுக்கு மேலாக வீடின்றி வாழ்ந்து வரும் நரிக்குறவர் சமூக மக்களுக்கு இலவசமாக மனைப்பட்டா வழங்க கோரி இன்று வில்லியனூர் மாவட்ட துணை ஆட்சியர் அலுவலகம் எதிரே கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நரிக்குறவர் நலச்சங்க தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. ராமச்சந்திரன், விஜய், சந்திரா, ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் கண்டன உரையாற்றினார். மேலும் ஏப்ரல் 14 இயக்க தலைவர் நித்யானந்தம், குதிரை வண்ணால் சமூக தலைவர் தெய்வநிதி உள்ளிட்ட பலரும் உரையாற்றினர். கடந்த 25 ஆண்டுகளாக நரிக்குறவர் மக்களின் பிள்ளைகள் எதிர்கால நலனிற்காகவும் வாழ்வுரிமை நிலை பெறவும் அரசிடம் மனைப்பட்டா வழங்க கோரி தொடர்ந்து போராடி வருகின்றனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அரசு காலம் கடத்துகிறது. இவ்வாறாக கண்டனம் தெரிவித்தனர். மாநில அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். வரும் சட்டசபை தேர்தலில் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் 2 தொகுதியை கேட்போம் என்று புதிய நீதி கட்சி தலைவர் சண்முகம் தெரிவித்தார். இது தொடர்பாக புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய நீதி கட்சி கடந்த 25 ஆண்டுகளாக தொடர்ந்து பயணித்து வருகிறது.
அகமதாபாத் விமான விபத்து குறித்து மத்திய அரசு குழு அமைத்து விசாரணை நடத்தி வருகிறது. ஆய்வு செய்து தவறு இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுப்பதுடன் அனைத்து விமானங்களையும் சோதனை செய்ய மத்திய அரசு உத்தரவிட வேண்டும். புதுச்சேரியில் புதிய நீதி கட்சியின் மாநில அழைப்பாளராக தேவநாதன் உள்ளிட்ட புதிய மாநில நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணியில் வருகின்ற தேர்தலில் புதுச்சேரியில் 2 இடங்கள் கேட்போம். குறைந்தது ஒரு இடத்திலாவது கண்டிப்பாக போட்டியிடும். தமிழகத்தில் ஒரு லோக்சபா தொகுதி உட்பட 6 தொகுதிகளை கேட்போம் என்றார். மணவெளி சட்டமன்ற தொகுதி ஓடைவெளி பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட அரசு ஆரம்ப பள்ளி கட்டிடத்தை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இன்று திறந்து வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதி ஓடைவெளி பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியின் கட்டிடம் பழுதடைந்த நிலையில் இருந்ததை அப்பகுதி மக்களும் அப்பள்ளியின் ஆசிரியர்களும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்களிடம் தெரிவித்தனர். சட்டப்பேரவைத் தலைவர் இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை மூலமாக உரிய நடவடிக்கை எடுத்து ரூபாய் 19 லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடத்தை புதுப்பித்து அதனை இன்று திறந்து வைத்தார். மேலும் பள்ளிக்கு காணொலி மூலமாக கற்பித்தல் அறையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், வட்ட ஆய்வாளர் வாஞ்சிநாதன் மற்றும் பள்ளியின் பொறுப்பு ஆசிரியர் திருமதி மங்கையர்கரசி மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் ரூபாய் 93 லட்சம் செலவில் வாய்க்கால் புனரமைப்பு பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் வடக்கு தேரோடும் வீதி மற்றும் மேற்கு தேரோடும் வீதி சந்திப்பு முதல் தேசிய நெடுஞ்சாலை NH 45A புறவழி சாலை வரை RCC U வடிவ வாய்க்கால் புனரமைப்பு அமைக்கும் பணி பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 93.26 லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் மற்றும் கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் குலோத்துங்கன், தேவர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் சபரி, ராஜி, ஏழுமலை, சேகர், ரகுராமன், ரவி, மதி, ரமேஷ், அசோக், சேகர், ஜெபஸ்டின், வெங்கட், ராபர்ட், சுப்பிரமணி, திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலாப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், ஊசுடு தொகுதியின் செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன், தொகுதியின் துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், ஜனா, மிலிட்ரி முருகன், வேதாசலம், சரவணன், ஹரி, கார்த்திகேயன், காசிநாதன், முத்து, பாலு, ராமஜெயம், அன்பு, கலைமணி, மூர்த்தி, வேலு, கிரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகர முதலாவது மாநாடு மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் ஆனந்தன் தலைமையில் ஜீவானந்தபுரம் நாடார் சங்கம் வளாகத்தில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு புதுச்சேரி மாநில அழைப்பாளர் தோழர் ஆர். ரஞ்சித்குமார் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் எம். பார்த்தசாரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் we. Naveenkumar வரவேற்புரை ஆற்றினார். மாநாட்டின் சிறப்புரையாக கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் மு. ராஜா என்கின்ற ஆசீர்வாதம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாடு பொதுச் செயலாளர் தோழர் ஆ. ஜேக்கப் ஸ்டான்லி அவர்கள் கட்சியின் செயல் திட்டங்கள் மற்றும் தோழர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் மார்க்சிய கொள்கைகளை விவரித்து பேசினார். மேலும் குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியும் வருகின்ற 23/6/2025 அன்று சென்னையில் நடைபெற இருக்கின்ற டிஜிபி அலுவலகம் முற்றுகை போராட்டம் வெற்றி பெறவும், பெருகி வரும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திடவும், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்திடவும், படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கிடவும், பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீதான பாலியல் கொடுமைகளை தடுத்திடவும், ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் வழங்கிடவும், உழவர்கரை மற்றும் அனைத்து பகுதியிலுள்ள சாலைகளை சரி செய்திட வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. உழவர்கரை கமிட்டி செயலாளராக தோழர் ஏ. சுரேஷ், துணை செயலாளராக ஏ. ராமமூர்த்தி, செயற்குழு உறுப்பினர்களாக தோழர் ஆனந்த், முருகன், ஜோதி, லோகு, ரமேஷ், சிவின், பச்சையப்பன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். முடிவில் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் எம். சங்கர் நன்றி உரையாற்றினார். புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள அரசு நிதியுதவி பெறும் பள்ளியை மூடும் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகர பகுதியான புஸ்ஸி வீதியில் ஜெயராணி அரசு நிதி உதவி பெறும் பள்ளி இயங்கி வருகிறது. 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை நடைபெறும் இந்த பள்ளியில் கடந்த காலத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வந்தனர். தற்போது இந்த பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து ஒவ்வொரு வகுப்பிலும் 20 மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் இந்த பள்ளியை மூடுவதற்கு பள்ளி நிர்வாகம் முடிவு செய்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இதனையடுத்து அந்த பள்ளியில் மாணவர் சேர்க்கையும் பள்ளி நிர்வாகம் கைவிட்டுள்ளது. இந்நிலையில் பள்ளியை மூடும் அரசின் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தொடர்ந்து மாணவர் சேர்க்கை நடத்த வலியுறுத்தியும் இன்று காலை பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்களின் போராட்டத்தால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் சமூக அமைப்பினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டம் நடைபெறவே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்களிடம் பள்ளியை தொடர்ந்து நடத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் அடிப்படையில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.